டெல்லியில் கார் வெடித்தது தொடர்பாக கார் ஓட்டுநர் உமர் நபியின் புகைப்படம் வெளியாகியிருக்கிறது. நேற்று டெல்லியில் கார் வெடித்து 13 பேர் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது அந்த காரை ஓட்டிய ஓட்டுநரின் புகைப்படம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். டெல்லியில் கார் வெடித்தது பூதாகரமான நிலையில் தற்பொழுது அந்த காரை ஓட்டிய நபரின் புகைப்படம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த நபர் குறித்தான மேலும் விவரங்களை என்ன தெரிய வந்திருக்கிறது ராஜேஷ்?
வணக்கம். டெல்லி தலைநகரையே மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு சம்பவம் நேற்று மாலை நடைபெற்றது. டெல்லி மெட்ரோ அருகே, அந்த செங்கோட்டை அருகே இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் நிலையம் அருகே அந்த குண்டுவெடிப்பு என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. கிட்டத்தட்ட 13 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சம்பவத்தில் தொடர்புடைய அந்த நபரினுடைய, அதாவது கார் ஓட்டுநர் உமர் நபியினுடைய அந்த புகைப்படம் என்பது வெளியாகி இருக்கிறது. ஹரியானாவில் வெடிமருந்துகள் கைப்பற்றப்பட்ட கைதானவர் மருத்துவர் முகமது உமரின் கூட்டாளி என்று தெரிய வந்திருக்கிறது. செங்கோட்டை அருகே பார்க்கிங்கில் நேற்று மாலை சரியாக 6:48 மணிக்கு கார் புறப்பட்டிருக்கிறது. தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவர் தான் முகமது உமர் என்பது ஏற்கனவே தகவலாக பல்வேறு தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருந்தது. அதே நேரத்தில் இந்த சம்பவம் தொடர்பான அதிர்ச்சி தகவல்கள் பல வெளியாகி இருக்கிறது. சுமார் 3 மணி நேரமாக நிறுத்தி வைக்கப்பட்ட கார் மெட்ரோ ரயில் நிலையம் அருகே வெடித்து சிதறி இருக்கிறது. காரை நீண்ட நேரமாக மெதுவாக உமர் இயக்கி வந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த மருத்துவ உமர் தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவர் என்பது ஏற்கனவே தகவலாக கிடைத்திருந்திருக்கக்கூடிய சூழலில் கார் குண்டுவெடிப்பு தாக்குதல் தொடர்பாக இதுவரை 5 மருத்துவர்களை டெல்லி போலீசார் கைது செய்திருப்பது என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே நேரத்தில் கார் குண்டுவெடிப்பு எதிரொலியாக டெல்லி செங்கோட்டையில் 3 நாட்கள் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. செங்கோட்டை நகருக்கு 3 நாட்கள் விடுமுறை அறிவித்து டெல்லி அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கிறார்கள். பாதுகாப்பு நலன் கருதி இந்த 3 நாள் விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் உமர் நபியினுடைய புகைப்படம் என்பது வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே அங்கு இருக்கக்கூடிய தடயவியல் துறையினர் உள்ளிட்டவர்கள் எல்லாம் அங்கு ஏற்கனவே சோதனை செய்திருந்தார்கள். பல்வேறு தடயங்களை அவர்கள் சேகரித்திருந்தார்கள். அங்கு இருக்கக்கூடிய சிசிடிவிகளை பறிமுதல் செய்திருந்தார்கள். உடனடியாக அந்த நடவடிக்கை என்பது இந்த சம்பவம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டது. மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா உடனடியாக உயர் அதிகாரிகளோடு ஆலோசனை நடத்தினார். சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்டார். அதே போல அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் தொடர்ச்சியாக இந்த சம்பவம் தொடர்பாக யார் பின்னணியில் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் குறித்து தொடர்ச்சியாக விசாரணை செய்து வரக்கூடிய சூழ்நிலையில் கார் ஓட்டுநருடைய இந்த புகைப்படம் என்பது தற்பொழுது வெளியாகி இருக்கிறது.
ராஜேஷ், டெல்லியில் இந்த கார் வெடிப்பு சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் மற்ற மாநிலங்களிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் கண்காணிப்பு நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் செங்கோட்டையில் விடுமுறையும் அறிவிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் அங்கு என்னென்ன பாதுகாப்பு நடவடிக்கைகளும் கண்காணிப்பும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, அது தொடர்பான தகவலை சொல்லுங்க.
தொடர்ச்சியாக ஏற்கனவே இந்த சம்பவம் என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. ஏனென்றால் கிட்டத்தட்ட 13 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், 20க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மக்கள் அதிகம் கூடக்கூடிய ஒரு இடத்தில் இந்த சம்பவம் என்பது நடந்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக பகன்சார் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய ஹோட்டல்களில் இரவு முழுவதும் போலீசார் சோதனை நடத்தியிருக்கிறார்கள். ஹோட்டல் பதிவேடுகளை போலீசார் சரிபார்த்திருக்கிறார்கள். அப்போதுதான் சந்தேகப்படும்படியாக 4 பேர் அங்கு இருந்ததை உறுதி செய்த போலீசார் அவர்களை கைது செய்திருப்பதாக தனியார் ஏஎன்ஐ நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இப்படியாக இந்த சம்பவம் தொடர்பாக தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில்தான் டெல்லி செங்கோட்டை பகுதி முழுவதுமாக 3 நாள் விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த விசாரணைக்கு ஏதுவாக ஆய்வு செய்வதற்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத வகையில் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக இந்த மாதிரியான ஒரு விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே மத்திய உள்துறை அமைச்சகம் இதில் முழு வீச்சோடு யார் செய்தார்கள், எப்படி நடந்தது என்பதை குறித்து தொடர்ச்சியாக தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக பல்வேறு தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அனைத்து தரப்பினரும் தேசிய புலனாய்வு அமைப்பு உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் களத்தில் இறங்கி தற்பொழுது விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில் விசாரணை எந்த அளவிலும் பாதிக்க விடக்கூடாது என்பதற்காக இந்த விடுமுறை அளிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.